எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாங்களா? சாதம், இஞ்சி தொக்கு, சூப்பரான இஞ்சி தொக்குங்க. இதை நான் எப்படி பண்ணேன்றதை இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். சாப்பிடாதவங்க, சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்டான இஞ்சி தொக்கு. திருநெல்வேலிக்கே உரித்தான திருநெல்வேலி special சொதி குழம்புங்க. இதையே நான் வந்து எப்படி செஞ்சேன் அப்படின்றத தனி வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன். சூப்பரான சொதி குழம்பு, அதுக்கப்புறம் தயிர். அவ்வளோதாங்க இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க.